அன்பிற்கினியவர்கள், இனிய வணக்கம். ஒருத்தர் புதுசாக கார் வாங்கியிருக்கிறாருங்க. அப்போ தான் அரைகுறையாக கார் ஓட்டவும் கற்றுக்கிட்டு இருக்கார். முதல் தடவை வண்டி எடுத்தவர் நிறுத்தாமல் 500 கிலோமீட்டர் தூரம் 2 நாளில் ஓட்டிகிட்டு போகிறார். அங்கிருந்து மனைவிக்கு தகவல் அனுப்புகிறாரு. தாம் பத்திரமா இருப்பதாகவும் மனைவி கிட்ட சொல்கிறாரு. சரி, பத்திரமா திரும்பியும் வாங்க அப்படின்னு மனைவி சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, ஒரு மாதம் கழித்து தான் அவர் வீடு வந்து சேர்றார். மனைவிக்கு ஒன்றும் புரியல. என்னங்க ஆச்சு, போகும்போது காரை ஓட்டிட்டு 2 நாளில் போய் சேர்ந்துட்டீங்க, திரும்பி வர்றதுக்கு ஏங்க ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த கணவன் சொல்லிக்கிறாரு, இந்த கார் கம்பெனிக்காரங்களுக்கு அறிவே இல்லைம்மா, முன்னாடி போகிறக்கு 5 கீர் கொடுத்தவங்க திரும்பி வர்றதுக்கு ஒரே ஒரு கீர் தாம்மா கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் சொன்னது ரிவர்ஸ் கீரை. இப்படித்தாங்க நம்ம நிறைய பேர் சில விஷயங்களை முழுமையாக புரிஞ்சிக்காம, சரிவர அதை பற்றி தெரிஞ்சிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கையாளுறோங்க. அது இயந்திரமாக இருந்தாலும் சரி, இதயமுள்ள மனிதர்களாக இருந்தாலும் சரிங்க, ஒருத்தங்களை சரிவர முழுமையாக புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை நகர்த்திட்டு போனோன்னா அது இயந்திரமாக இருந்தாலும் இயங்குகிற இதயமாக இருந்தாலும் சரியான வழியில் போகுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.